எனக்கு முன்பதாக வர வேண்டிய அவை காவலுக்கான வேலையை
ஏய் வரவா
ஐயா
எங்க போய் பாக்குறேன்? கை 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 ஏய், என்ன பூச்சி மருந்து அடிக்கிறா? பூச்சி பூச்சி அடிக்கிறா. ஏய், என்னடா சீட்டடா புடிக்கிறா?
ஐயா யா சாமி,
சொல்றா பையா, உன் சாணி உங்ககிட்ட தானே இருக்கு. உன் சாணி உங்ககிட்ட சாணி.
உம்மா என்ன அடிக்கிற உங்க அம்மா சிலுகடா.
ஏய், நீங்க அழுதாடவா?
என் பருப்பு
பிறப்புவே பிறப்புவே பிறப்புவே.
அம்மா சூத்த கேட்கிறாண்டி அம்மா. ஐயோ ஏ மாமா பையா,
என்ன நினைக்கிற? ஏய்,
ஏ மாமா பையா, மாமா பையா,
ஏய், யாரா மாமா பையா?
மாமா பையா
மாமா பையா,
ஏய் ஏய்
உம்மால பார்த்தால பயம்,
ஏய், எது? யார மேல பார்த்தா படம்?
உங்க அம்மால பார்த்தால பயம், உக்கால பார்த்தால பயம்.
எப்ப கிடைக்கும் அந்த பழம்?
வாயால
என்ன படம் கிடைக்கா? ஏய்,
தெரு தெருவா அலைகிறண்டா.
எதுக்குடா?
ஆ மயிர போடுறது அர்த்த வாயில போடுறா அடிக்காதடா பாடு.
என்ன வார்த்தை?
தெரு தெருவா அலைகிறண்டா, செருப்பாக தேய்கிறண்டா, நெருப்பாக நீயும் பார்த்தா நெஞ்சத்தா.
என்னடா? ஏய், அத்தா, ஏய், என்ன ரொம்ப வெக்கப்படுற? ஏய், என்ன ரொம்ப வெக்கப்படுற? ஐயோ, என்ன சொல்ல போற சொல்லு. யார சொல்றா?
என்ன என்ன சொல்லு? ஏய் என்ன தெரியலடா சொல்றா? உங்ககிட்ட நான் ஆள மேய்க்கிறா தெரியல சொல்றா. என்ன தெரியல?
தெரியாத எதுக்குடா வர பாரு, அது சரியான பூனை காட்டுறாங்க.
என்ன
ஒயின் ஷாப்பு வர சொன்னி, ஒயின் ஷாப்பு வர சொன்னி, வாத்தா தாலி அரை
எதுக்குடா? என்ன வந்து
ஒயின் ஷாப்பு வர சொன்னி, ரெண்டு கோட்டரத்தான் வாங்க சொன்னி, ஒயின் ஷாப் ரெண்டு பாட்.
எப்போ ஏன் நானா வாங்க சொல்றேன்? அடகா
மாமான்னு நான் நினைச்சேன்,
ஏய் நினைச்சே
மாமான்னு நான் நினைச்சேன், உம்மா மரியாதையில அடிக்கிறேன்.
நினைச்ச என்ன மரியாதை?
ஏ மாமா பையா, அட லக்காடி பையா, அட பேமானி பையா, அட முண்டக்கண்ணு பையா, சிரிக்காதடா ஓத்தாச்சு.
யாரா? ஏய் ஏய் ஐயோ
அப்பா
பாப்பா என்ன அழுவுற? என்னடாச்சு? ஏய் என்னாச்சு?
அழுவாத அழுவாத சொல்லு, என்னாச்சு?
அர்த்தக்கச்சுடாப்பா. ஐயோ
என்ன இருந்துச்சு? என்ன சொல்லு.
என் கல்யாண சாமா போச்சே.
ஓ கல்யாண சாமா போச்சா? என்னடா இது?
அட கொலகார பாவி, மூணுத்தி அறுத்து வாயில போட்டுக்கணும்.
போலத
ஐயோ உங்க அம்மா வெளியே வந்து
ஏய் தள்ளு.
என்னடா போலத
ஐயோ பம்பு வச்சுக்கிறாடா. எப்பா அம்மா, என் பொண்டாட்டி விட்டாலும் விடுவா, என் மாமியார் கேப்பாளு.
என்ன போச்சுடா? விடுவா. பொண்டாட்டி விட்டாலும் விட்டுருவா, மாமியா கறி கேப்பாளா?
டெய்லி வேற தொட்டு தொட்டு வேற பாப்பா.
என்னத்த மம்முன்னா?
அம்மு பெப்பு திப்ப பத்து ஐயா ஐயா
டேய் என்ன போய் தெரியல?
என்னடா போலத சொல்றோம்?
சொல்றாரோ என் மாமியாரு கல்யாணத்துக்கு சீதனமா கட்டந்து
என்ன பண்ணல? ம்
இதென்னவா கிடையாது
சுத்தாத மூத்திரம் பேச்சு
ஏது
மூணு பட்ட வெள்ளி அண்ணா கயிறு யார போட்டேன்னு கேக்குறேன்.
மூணு பத்து மூணு பத்து
கருப்படா பாடுக்கு
மடையனே,
இதுக்கட ஊற ஒண்ணா சேர்க்கறங்க. டேய் என்னடா கால தாமதம் என்ன?
கட்ட கதைகளை கொட்டி அளக்கிற மடையனே, இந்த நாட்டின் பெயர் என்ன
தமிழ்நாடு.
ஏய் ஒழுங்கா சொல்லு, இந்த நாட்டின் பயிர் என்ன?
அதான் தமிழ்நாடு.
ஏய் ஒழுங்கா சொல்றா.
ஆப்பிரிக்காவாடா
சொல்லு?
நாட்டின்
பெயர் என்ன? மகேந்திராபுரி. மகேந்திராபுரி.
டப்புரிய டப்புரிய என் பானிபூரி வைக்கட்டா
மகேந்திராபுரி. பானிபூரி.
இந்த மகேந்திரவர்மன் நாட்டை ஆண்டு
வரும்
ஆமாங்க.
மகேந்திரவர்மனுக்கு
அருகாமையில் இருக்க வேண்டிய
அமைச்சர் கருணாகர்,
வாழ்க வாழ்க வாழ்க.
அமைச்சர் கருணாகம்,
அமைச்சர் பிளாக்
வெள்ளாக்கு சின்னாக்கு
என்ற பெயரோடு வந்து
வருகிறேன். எனக்கு நிகர்
யாரு கிடையாது.
எனக்கு எதிரு
அம்மா நான் ஒரு ஆளு தான் கேட்கிற கேள்விக்கு மூக்குல சேர்வா ஊத்தும்.
மட்டுமா? யாருக்கு யாருக்கு யார்
எதிராளி எதிராளி அடிச்சு நடப்புடா பையா.
யாருக்கு மடைகிறேன்?
டேய், அப்படி இருக்க எனக்கு நிகர் இந்த உலக
எனக்கு யாரு?
எனக்கு நிகர் இந்த உலகிலே
யாரு?
இந்த உலகிலே எந்த
யாரு?
ஆ.
சபா
அப்படி நிகர் இல்லாமல் ஒரு குகையில் ஒரு சிங்கமாக வந்து கொண்டு
வருகிறேன்.
உண்மை
இருவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம். அனு தினமும்
எனது வேலை என்ன?
கை வேலை.
என்ன என்ன வேலை? என்ன வேலை?
என்ன என்ன சும்மா அடிக்காத, முட்டை ஓட்டுறான்.
என்ன மட்டும் வச்சுக்கிறாங்க?
வா முட்டை.
என்னடா வேலை இது?
தப்பா நினைக்காத. இந்த எட்டு மாசம் தான் நாடகம் ஆடுவேன். சைலன் சைலன். நாடகம் இல்லைன்னா என்ன வேலை?
என்ன வேலை?
வந்தவாசி பழைய பஸ் ஸ்டாண்ட்ல கை வேலை.
பழைய பஸ் ஸ்டாண்ட்ல கை வேலை. என்ன வேலை
கை தொழில், கை வேலை தெரியலையா?
தெரியல சொல்றடே.
என்ன வேலை சொல்றாரோ?
என்ன வேலை சொல்றா?
வந்தவாசி பழைய பஸ் ஸ்டாண்ட்ல என்ன வேலை?
ம், என்னடா வேலை சொல்லு.
என்ன வேலை? Water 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 water. குஞ்சு வரப்பா குஞ்சு வரப்பா.
மாட்டேங்கண்ணே, வாட்டர் விற்கிற வேலை ஏன் வேலை இது? நாடகம் இல்லாத போது அது எங்க சொல்ற?
நீயாவது பரவாயில்ல வாட்டர் விற்கிற.
வாட்டர் விற்கிறேன்
வயசான காலத்துல இவங்க ஆயா
யாரு? ஏய் டேய், இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வா. என்னை பத்தி மட்டும் பேசு, எங்க ஆயா பத்தி பேசாத.
வயசானவங்கடா.
டேய், அவங்கள பத்தி பேசாத.
கோபாதரா கோபாலு, டேய் கோபாலு.
என்ன
வயசான காலத்துல முதியோர் பென்ஷன் வாங்குது இவங்க ஆயா.
காலத்திலே
ஒரே ஒரு நாள் மட்டும்தான் பைக்கில் ஏற்றி போடுறான் பேங்குக்கு.
என்னைக்கு அது?
அந்த ஆயிரம் ரூபாய் பிடிக்கிறதுக்கு அத்தாட அனாதையா கோயில்ல சோறு வாங்கி துண்ணு கிடக்குது. இப்ப இப்பேற்பட்ட பேரன் கூட இருக்கக்கூடாதுன்னு இந்த காலத்திலே வயசாகி பல்லுலாம் கொட்டி போய்
டேய் சொல்லாதடா, வேண்டாடா, சொல்றது கேட்டா.
கோபாலு உன் பெரிய சொல்றேன். தனியா தொழில் செய்யுது.
என்ன தொழில?
என்ன தொழில?
என்ன கடை வச்சுக்கிறீங்க?
காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட் அந்த டர்னில் போனா இவங்க ஆயாவை பார்க்கலாம்.
டேய், பன்னெண்டு எல்லாம் போக போறாங்க அப்புறம்.
தள்ளுற வண்டியில பழத்தை கொட்டிட்டு
என்ன ஆப்பிளா, ஆரஞ்சா, பல்லவா, சாத்துக்குடியா,
அது கிடையாது, அது இல்ல, நான் அது கிடையாது, அது கிடையாது.
இல்ல திராட்சையா?
இல்ல மதன பள்ளி மாம்பழமோ?
என்னது?
வாயில.
வேற என்ன பழம் இருக்குது?
இப்ப சீசனு என்ன பழம்?
இப்ப சீசன் என்ன சீசன்? என்னடா பழம்
தள்ளுற வண்டியில பழத்தெல்லாம் கொட்டிட்டு பல்லுலாம் இல்லாத சப்பட்டா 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 போயா பாலு சப்பட்டா.
கொட்டிக்கிட்டு ஏய், சப்போட்டா சப்போட்டா பழம் விற்கிறாரு.
அப்படி வியாபாரம் ஆகலன்னு வச்சுக்கா, பஸ்ல கிளம்பிடும்.
பஸ்ஸுங்க கவலை போட்டுக்கிட்டேன்.
கவர்ல போட்டுக்கினேன் பத்து ரூபாய்க்கு சப்பட்டா, பத்து ரூபாய்க்கு
அதான் தெரிகிறப்பா மொத்தம் வரக்கலாம். அங்கு சென்று இருவரை உடற்பயிற்சி எடுக்க வேண்டாம்.
பொட்டாமரை குளம் உடற்பயிற்சி பட்டா.
நாள் நெருங்கி வந்து.